வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இந்த வீடியோவில் இப்போ ரொம்பவே பிரம்மாண்டமாக கோலாகலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன அண்ட் இந்த கோயிலில் சயின்டிஃபிக்காக கூட ப்ரூவன் பண்ண முடியாமல் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் என்ன அப்படின்றத தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அண்ட் உங்களுக்கு வேற ஏதாவது விஷயத்தை பற்றி கண்டென்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோவில் போகலாம். இது INFO366. Puri ஜெகநாதர் கோயில். இந்த ஜெகநாதர் கோயில் அப்படின்றது ஒடிசால இருக்கக்கூடிய பூரி அப்படின்ற இடத்துல தான் இருக்கு. ஸோ அதனால தான் பூரி ஜெகநாதர் கோயில் அப்படின்றத நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு கோயிலை 12ஆம் நூற்றாண்டிலே கட்டிட்டாங்க அப்படின்னும் அதை கட்டினது ஆனந்தவர்ம சோட கங்க தேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கை வம்சத்தை சேர்ந்த ஒரு மன்னன் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது வரலாற்றுல. இந்த கோயிலோட மூணு முக்கியமான தெய்வங்கள் யாரு அப்படின்னா கிருஷ்ணரோட சிறப்பான ரூபமா இருக்கக்கூடிய ஜெகநாதர் அண்ட் கிருஷ்ணரோட அண்ணன்னு சொல்லக்கூடிய பாலபத்ரா அண்ட் அவரோட தங்கச்சின்னு சொல்லக்கூடிய சுபத்ரா. இந்த மூணு தெய்வங்கள் தான் இந்த கோயில்ல வழிபடக்கூடிய முக்கியமான தெய்வங்களா இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா இந்த மூணு தெய்வங்களோட சிலை அப்படின்றது சந்தன மரத்தால வந்து செய்யப்பட்டது அப்படின்னும் ஒவ்வொரு 12 இல்லைன்னா 19 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த சிலைகளை வந்து மாத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுறாங்க. பட் அப்படி நடக்கக்கூடிய நிகழ்வை எந்த ஒரு பொதுமக்களாலையுமே வந்து பார்க்கவே முடியாது, ரொம்ப சீக்கிரட்டா நடத்தப்படும்னுமே சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பூரி ஜெகநாதர் கோயிலை சுத்தி நிறைய மர்மமான விஷயங்களும் நிறைய நிகழ்வுகளுமே வந்து நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. முக்கியமா சயின்ஸால ப்ரூவனே பண்ண முடியாத சில அற்புதமான நிகழ்வுகளுமே இந்த பூரி ஜெகநாதர் கோயில நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றத லைன் பை லைன் பார்க்கலாம். இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது என்ன, கடல்ல இருந்து தான் நிலத்துல வந்து காத்து வீசும் அப்படின்றது. ஆனா இந்த கோவில்ல மட்டும் நிலத்துல இருந்து கடலை நோக்கி வந்து காத்து வீசும்னு சொல்றாங்க. அதாவது காத்தோட எதிர் திசையில தான் இங்க வந்து இந்த கோயிலை சுத்தி காத்துகள் வந்து வீசும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனாலதான் இந்த கோயில் மேல இருக்கக்கூடிய கொடியுமே காத்தோட எதிர் திசையில தான் பறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கான சயின்டிபிக் ரீசன்ஸை இன்னுமுமே வந்து யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிஸ்ட்ரியாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்படி பறக்கக்கூடிய கொடியை தினமும் ஒரு பூசாரி வந்து பாத்தீங்கன்னா அவரோட உயிரை பணயம் வச்சு அந்த கோபுரத்து மேல ஏறி அதை வந்து சேஞ்ச் பண்ணணும். அப்படி அவர் பண்ணல அப்படின்னா இந்த கோயிலை 18 வருஷம் வந்து மூடப்படும் அப்படின்றத அங்க ஃபாலோ பண்ணக்கூடிய சம்பிரதாயமா இருக்கு. அதே மாதிரி இந்த கோபுரத்துக்கு மேல நின்று நீங்க பாத்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் தெரியாது அப்படின்னுமே சொல்றாங்க.
அதே மாதிரி இந்த கோபுரத்தோட நிழல் அப்படின்றது நிலத்துல விழாது அப்படின்றமே வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சயின்டிஃபிக்காவுமே ப்ரூவன் பண்ண முடியாம இன்னுமுமே வந்து மர்மமா இருக்குன்னு சொல்லப்படுது இந்த பூரி ஜெகநாதன் கோயிலை சுத்தி. அதே மாதிரி இந்த கோயிலோட கோபுரத்துல இருக்கக்கூடிய சுதர்சனா சக்கரம்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரத்தை நீங்க எந்த திசையில, அதாவது எந்த டைரக்ஷன்ல இருந்து நீங்க பார்த்தாலுமே அது உங்களை நோக்கி பார்க்குற மாதிரி தான் இருக்கும்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்குள்ள நீங்க போகும்போது கடலோட சத்தம் அப்படின்றது எதுவுமே கேட்காது, ரொம்ப ரொம்ப சைலண்டா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா அதே நீங்க இந்த கோயிலை விட்டு வெளியே வந்த உடனே நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு கடலோட சத்தம் அப்படின்றது அதிகப்படியா கேட்கும்னு சொல்றாங்க. எப்படி இந்த கோயிலுக்குள்ள இருந்தா மட்டும் இந்த கடலோட சத்தம் சுத்தமா கேட்கவே இல்லை அப்படின்றது இன்னமுமே பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அக்வஸ்டிக்கா வந்து அவங்க கட்டியிருக்கக்கூடிய அமைப்பு தான் இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கும் அப்படின்றத சயின்டிபிக் ரீசன்ஸா வந்து சொல்லப்படுது. பட் இதையுமே வந்து இன்னும் ப்ராப்பரா வந்து யாரும் ப்ரூவ் பண்ணவே இல்லை. அண்ட் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை அப்படின்றது ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாசம் நடக்கக்கூடிய ஒரு ரத யாத்திரை தான். இந்த ரத யாத்திரையில இந்த முக்கியமான 3 தெய்வங்களையுமே வந்து ரதத்துல வச்சு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஊர்வலமா கொண்டு வருவாங்க. இந்த ஒவ்வொரு ரதத்தோட வெயிட்டுமே 350 டன் எடையுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவ்வளோ வெயிட்டா இருக்கக்கூடிய ரதத்தை மக்கள் வந்து இழுக்கும் போது ரொம்ப ஈஸியா சுலபமா இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அவங்க நம்பக்கூடிய விஷயமா என்ன இருக்கு அப்படின்னா, அந்த கடவுளே வந்து அவங்க கூட சேர்ந்து மக்களோட மக்களா அந்த ரதத்தை இழுக்கிறனாலதான் மக்களால இந்த ஒரு வெயிட்டான ரதத்தையுமே ஈஸியா வந்து இழுக்க முடியுது. கடவுளே அவங்க கூட வந்து வீதியில அந்த தேரை இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் அங்க இருக்கக்கூடிய மக்களால நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த பூரி ஜெகநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய சமையல் அறை தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கோவில் சமையல் அறையா வந்து இருக்கு. இந்த சமையல் அறையில இங்க எப்படி வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் செய்வாங்க அப்படின்னா, 7 பானைகளை வந்து அடுக்கி அதுலதான் வந்து பிரசாதம் செய்வாங்களாம். இதுல என்ன ரொம்பவே நம்ப முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த 7 பானைகளை அடுக்கி அவங்க சமைக்கும் போது மேல இருக்கக்கூடிய 7வது பானையில தான் சாப்பாடு, அதாவது அவங்க செய்யக்கூடிய பிரசாதம் அப்படின்றது ரொம்ப பக்குவமா வந்து வெந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய பானைகள்ல தான் ஹீட் வந்து அப்சர்வ் ஆகி அங்க இருக்கக்கூடிய பானைகள்ல தான் சாப்பாடு அப்படின்றது ரொம்ப பக்குவமா வந்து வெந்திருக்கணும். ஆனா இந்த கோயில்ல நடக்கக்கூடிய அற்புதங்கள்ல ஒன்னாதான் 7வதா இருக்கக்கூடிய பானையில தான் ரொம்பவே சாப்பாடு அப்படின்றது ரொம்ப பக்குவமா வெந்திருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இது வரைக்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கு தினமும் இந்த கோயில்ல வந்து பிரசாதம் வழங்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கூட பிரசாதம் அப்படின்றது குறைவாகவோ இல்ல வேஸ்டா போனதுமே கிடையாதான். கரெக்டான அளவுல அங்க இருக்கக்கூடியவங்க சமையலை வந்து செஞ்சு பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க அப்படின்றத அவங்க எப்படி பண்றாங்கன்னே தெரியல. இன்ஃபேக்ட் நிறைய கோயில்ல பிரசாதங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா, அன்னதானம் போடுறாங்க அப்படின்னா அதை மைக்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அங்க பந்தியெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. ஆனா இந்த கோயில்ல அந்த மாதிரி எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுக்க மாட்டாங்க. பட் ஸ்டில் அங்க இருக்கக்கூடிய பிரசாதம் அப்படின்றது ஒரு நாள் கூட வீணானதும் கிடையாது, பக்தர்களுக்கு கிடைக்காம போனதுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த பூரி ஜெகநாதர் கோயிலை சுத்தி நிறைய மர்மங்களும் சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ண முடியாத விஷயங்களுமே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த பூரி ஜெகநாதர் கோயில்ல எப்பவுமே காத்து எதிர் திசையில தான் வீசும். அந்த கோபுரத்துல இருக்கக்கூடிய சுதர்சனா சக்கரத்தை எந்த திசையில இருந்து பார்த்தாலும் நம்மள நோக்கி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இந்த கோயிலோட கோபுர நிழல் அப்படின்றது தரையில விழவே விழாது. நிறைய விஷயங்கள் இந்த கோயில் கோபுரத்துக்கு மேல இருந்தா அதை விட சர்ப்ரைசிங்கா இன்னும் யாராலையுமே இது எப்படிதான் நடக்குது அப்படின்னு ப்ரூவன் பண்ண முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயில் கோபுரத்துக்கு மேல எந்த ஒரு பறவைகளுமே பறக்காது அப்படின்னும், இன்ஃபேக்ட் ஃப்ளைட்டு கூட இந்த கோபுரத்துக்கு மேல வந்து பறக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாம சயின்டிஃபிக்காவுமே இது எதனால நடக்குது அப்படின்னு ப்ரூவன் பண்ண முடியாத ஒரு மிஸ்ட்ரியாவே வந்து அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம் இந்த பூரி ஜெகநாதர் கோயிலை சுத்தி. ஸோ ஓவராலா இந்த பூரி ஜெகநாதர் கோயில் அப்படின்றது ஒரு புனித ஸ்தலமா மட்டும் இல்லாம ஒரு சயின்டிஃபிக்கான மிஸ்டீரியஸான மார்வலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சயின்ஸ், ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆர்கிடெக்ட் அப்படின்னு எல்லாமே ஒரே இடத்துல கம்பைன் ஆகி இருக்கக்கூடிய இடமா தான் இந்த பூரி ஜெகநாதர் கோயில் அப்படின்றது இருக்கு. நீங்க இந்த இடத்துல போய் இந்த எல்லா விஷயங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய ஸ்பிரிட் அண்ட் ஆராவை நம்மளால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை ஃபீல் பண்ண முடியும்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம INFO366 subscribe பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.